கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை புளித்த மாவுடன் ஒப்பிட்டதன் பின்னணி என்ன, அந்த பேரபிள்ஸ்ல அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது ஒரு பெரிய ஒரு ரகசியம் புதைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு திரித்துவத்தின் ஒரு அடையாளத்தை நம்ம பார்க்க போறோம். மூன்று விதமான திரித்துவத்தை நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன அப்படின்னா, மூன்று படி மாவு அப்படிங்கிறது என்ன? இது யூத கலாச்சாரத்தின்படி இந்த மூன்று படி மாவின் அளவு என்ன அப்படின்னா இருபத்தி ரெண்டு லிட்டர். இது ஒரு கடவுளுக்கான ஆண்டவருக்கான ஐக்கியத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு உடன்படிக்கை காணிக்கையின் அளவு. ஆமா, ஆதியாகமம் பதினெட்டு ஆறுல சாரால பார்த்த ஆபிரகாம் வந்து சொல்றாரு, அப்ப கர்த்தருக்கு ஒரு அப்பம் தயாரிக்கிறார். அப்போ மூன்று படி நல்ல உணவை தயாரிக்க சொன்னார். இது விருந்தோம்பல், உடன்படிக்கை, கூட்டுறவு மற்றும் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேற்றுதலின் ஒரு நிழல் படம். ராஜ்யத்தால் நிறைந்த வாழ்க்கையின் முழுமையை சுட்டிக்காட்ட இயேசு கிறிஸ்து இந்த உருவத்தை இங்க சொன்னார். முதல் எடுத்துக்காட்டு ஆவி, நம்மளுடைய ஆவி, நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய சரீரம், உடல். இத தந்தை மகன் ஆவியோடு எப்படி கம்பேர் பண்றாங்க, எப்படி ஓமைப்படுத்துறாங்க? ஆவி அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுடைய ஆவி பிதாவாகிய தேவனுக்கு ஒப்பாயிருக்கிறது. ரோமர் எட்டு பதினைந்து விதமா சொல்கிறது, பிதாவாகிய தேவன் ஜீவனின் ஊற்று, பிதாவே ஜீவனின் ஊற்று, பிதாவே ஜீவனின் ஊற்று, நம்மில் உள்ள ஆவி அப்பா தந்தையே என்று கூப்பிடுகிறார். அப்பா பிதாவே என்றழைக்கப்படும் புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி நமக்கு அவர் தந்தருளினார். அப்ப ஆவி, நம்மளுடைய ஆவி யாருக்கு சமமா? பிதாவாகிய தேவன். இரண்டாவது கம்பேரிசன், அவரது தந்தை வழி, அந்த தகப்ப தகப்பனுடைய வழி அன்பின் புளிப்பு நம் ஆவியை சன்ஷிப்போட, குமாரத்துவத்தோட எழுப்புகிறது. நமக்குள்ள இருக்கிற சன்ஷிப் எழுப்புதான். ஆன்மா, இரண்டாவது ஆன்மா அப்படிங்கிறது மகன் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இயேசு நம் மனதை புதுப்பிக்கும், உணர்ச்சிகளை குணப்படுத்தும், நம் விருப்பத்தை சீரமைக்கும் வார்த்தைக்கு சமமானவர், லோகோக்கு சமமானவர், லோகோஸ். அவருடைய முடிக்கப்பட்ட கல்வாரியின் சிலுவையின் கிரியையை புளிப்பு, அதுவே புளிப்பு நமது ஆன்மாவை அவருடைய சாயலாய் அந்த புளிப்பு மாத்திக்கிட்டே இருக்கிறார். அந்த லெவனிங் ஏஜென்ட் அப்படியே மாத்திட்டே இருக்கிறார். கிறிஸ்துவின் அடையாளமா, கிறிஸ்துவுடைய மகிமையில அடையாளமா நம்ம என்ன பண்ண மாறிட்டே இருக்கோம். மூன்றாவது சரீரம். நம்ம சரீர பரிசுத்த ஆவியானவருடைய அடையாளம். ஆவியானவர் நமது சாவுக்கேதுவான சரீரத்தை உயிர்ப்பித்து பரிசுத்தப்படுத்துகிறார். ரோமர் எட்டு பதினொன்று சொல்லுகிறது. உயிர்த்தெழுதலின் வல்லமை புளிப்பு, ஒரு உயிர்த்தெழுதலின் வல்லமையின் புளிப்பு, லெவனிங், அந்த சாவர், அந்த ஃபெர்மெண்டேஷன், அந்த நொதித்தல். இது என்ன அப்படின்னா, நம்ம உடம்பை ஒவ்வொரு நாள் குணப்படுத்துதா, ஹீல் பண்ணுதா, நம்ம சரீரத்தை கல்லுக்கு சமானமாக்கி வாழ வயதை மாற்றினா, வலிமை பெற செய்தா, நம்ம மகிமை, அவருடைய மகிமை நம் சரீரத்துல வெளிப்படுதா. எனவே பிதாவாகிய தேவன் நமது ஆவியை தொடுகிறார். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம் ஆன்மாவை புதுப்பிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம் உடலை பலப்படுத்துகிறார். இது முதல் சத்தியம்.
இரண்டாவது ரெவலேஷன் என்ன அப்படின்னா விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. எஸ், விசுவாசம் என்பது மகன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பிடுகிறது. நமது விசுவாசம் இயேசுவின் முடிக்கப்பட்ட கிரியையில் தங்கியுள்ளது. எபிரேயர் பன்னிரண்டு இரண்டு. நம்பிக்கை பிதாவை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படி நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் சகலவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று ரோமர் பதினைந்து பதிமூன்று கூறுகிறது. நம்பிக்கை பிதாவின் ஷேடோ, சாயலாய் ஒப்பிடுறோம். அன்பு என்பது ஆவியானவருடைய அடையாளம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடினாலே அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ரோமர் ஐந்து ஐந்து சொல்லுது. சோ இது வந்து ஒன்றாக திரித்துவம் நாம் நிரம்பி வழியும் வரை விசுவாசம், நம்பிக்கை மற்றும் அன்பு நம்மை ஊடுருவி செல்கிறது. இதுதான் பவர் ஆஃப் the fermentation. இது லெவனிங் ஏஜென்டுடைய ஒன்றாக திரித்துவம் நாம் நிரம்பி வழியும் வரை விசுவாசம், நம்பிக்கை மூன்றும் அன்பால் ஊடுருவி செல்கிறது. ஈஸ்ட் அப்படிங்கிறது சக்கரோமைசஸ் செர்விசியே அப்படிங்கிறது ஒரு unicellular yeast. It comes under ascomycetes. இந்த ஈஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா சைமேஸ் அப்படிங்கிற ஒரு நொதி, அந்த என்சைம் மூலியமா இந்த மாவுகளை நொதித்தல் திறனுக்குள்ள எடுத்து நொதிக்குதான். அது அப்படியே ஊடுருவி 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 அந்த மாவுடைய பங்கை டபுள் போர்ஷனா அதிக அதிகமா போர்ஷனை மாத்தி அதை அப்படியே லெவனிங் பண்ணுதான். அது மாதிரி இந்த திரித்துவ தேவன் நம்ம என்ன பண்றாரு, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இது மூன்று நம்ம உடம்புல அப்படியே ஊடுருவி செஞ்சு அப்படியே நம்ம பாடியில மகிமையா நிரப்புறாரு. தேர்ட் சீக்ரெட் என்ன அப்படின்னா மூன்று அளவு உணவு. மூ ஒரு கடவுள். Three measures of meal is compared with triune God, the triune God. Yes, triune, மூ ஒரு கடவுள். பிதா அவர் தான் மூலம், அவர் தான் ரா மெட்டீரியல். சிறந்த உணவு என்பது அவருடைய படைப்பு, அவரது திட்டம், அவரது உடன்படிக்கை என்பது என்ன அப்படின்னா அவர் தான் ரா மெட்டீரியல் பிதா. இதிலிருந்து வரக்கூடிய அப்பம் என்ன அப்படின்னா குமாரனுக்கு சமம். இது குமாரன், குமாரன் Messiah, the Son of God. So அவர் உலகத்திற்கு அப்பமாக மாறும் உணவு, உலகத்திற்கு அப்பமாக மாறும் ஒரு அருமையான உணவு. யோவான் ஆறு முப்பத்தஞ்சு சொல்லு. ஆவியானவர் லெவனிங் ஏஜென்ட். அவர் தான் ஒரு ஈஸ்ட் மாதிரி, ஒரு ஜைமேஸ் என்சைம் மாதிரி புளிக்க வைக்கும் திறன். அவர் எழுப்பும், மாற்றும் மற்றும் நிரப்பும் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. ஸோ அவரை என்ன பண்றாரு, அப்படியே மாவோட அளவை அப்படியே எழுப்புறாரு, அந்த மாவோட தன்மை அப்படியே மாற்றுறாரு. அது கண்ணுக்கே தெரியாத ஒரு ஃபெர்மெண்டேஷன் எனர்ஜி, that's power அப்படின்னு சொல்றாங்க. வேறு வார்த்தைகளை நம்ம சொல்லணும் அப்படின்னா கூறணும்னா, பிதா வழங்குகிறார், he provides. குமாரன் உருவகப்படுத்துகிறார், he embodies. ஆவியானவர் அதிகாரம் அளிக்கிறார். So Father provides, the Son embodies, the Spirit empowers. Amen. So இணைக்கப்பட்ட ஒரு நம்பிக்கை விசுவாசம் அறிக்கை நம்ம சொல்லிடுவோமா?
நான் கடவுளின் முழுமையால் முழுமையாக புளிக்க வைக்கப்பட்டிருக்கிறேன். நான் நொதிக்க வைக்கப்பட்டிருக்கிறேன். நான் நொதித்தலுக்குள்ளே என்னை அனுமதிக்கிறேன். என் ஆவி பிதாவின் அன்பில் தங்கியுள்ளது. என் ஆன்மா குமாரனாகிய இயேசுவால் புதுப்பிக்கப்படுகிறது. என் உடல் பரிசுத்த ஆவியால் அதிகாரம் பெறுகிறது. நம்பிக்கை, விசுவாசம், அன்பு என்னில் நிரம்பி வழிகிறது. ஏனென்றால் கடவுளின் ராஜ்யம் என் இருப்பின் ஒவ்வொரு பகுதியும், என் உறுப்பின் ஒவ்வொரு பகுதியும், என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் எடுத்துக்கொண்டுள்ளது. என் பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியின் முழுமையில் நான் வாழ்கிறேன். ஆமென், ஆமென். God bless you. Be blessed.